அடைக்கலானே அடைக்கலானே டீ அடைக்கலானே. அடுத்தபடியாக வழுக்கொரட்டி அக்வா வாட்டர் ரெடி ஆகிங்கண்ணே. முத்துராஜ் வாய புத்துரா அண்ணே, இந்த மேட்ச் முடிஞ்சு உள்ள வந்துடணுண்ணே. அக்வா வாட்டர் வழுக்கொரட்டி ரெடி ஆகுங்க. அதனை அடுத்து சூப்பர் ஸ்டார் ஐயன் கொல்லமுண்டன் கணபதி சிவகாசி ரெடி ஆகுங்க. இப்ப அறிவிச்சிட்டேன்.
காவல்துறை இப்பொழுது எச்சரிக்கை விட்டிருக்கிறார்கள், வீரர்கள் முடிக்க சொல்லி. ஆகையால் ஆங்காங்கே களத்தில் இறங்க இருக்கும் வீரர்கள் சீக்கிரமாக வருமாறு அழைக்கப்படுகிறோம்.
இறுதிப் போட்டியில் சிறந்த வீரருக்கு வயிறு கட்டில் வழங்குபவர்கள் திரு we Shanmugavel Angala Eswari அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இறுதிப் போட்டியில் சிறந்த ரைடர் கட்டில் ரைடருக்கு ரெண்டு கட்டலாம்ண்ணே. வயிறு கட்டலாம், நீங்க பணம் கட்ட அடிச்சிடாதீங்க. அண்ணே ரெடி ஆகிங்கண்ணே. வழுக்கு ரொட்டி அக்வா வாட்டர் இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்புண்ணே. இந்த மாபெரும் மின்னல் kabaddi போட்டிக்கு இறுதிப் போட்டியில் சிறந்த ரைடர் மற்றும் சிறந்த கேச்சருக்கான வயல் கட்டில் வழங்குபவர் சண்முகம் அண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
சரண் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருகிறோம்.
அடுத்ததாக வெயிட் மேட்ச்ல மூணாவது பரிசு ஏழாயிரத்தி எட்டு வழங்குபவர் Thiru P Paramasivam solar contractor Sempatti. எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது பரிசு ஏழாயிரத்தி எட்டு Paramasivam P Paramasivam solar contractor Sempatti. எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் திரு ஆர் அடைக்கலம் ஜியோ செம்பட்டி. எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது பரிசுக்கான கோப்பை திரு ஆர் அடைக்கலம் ஜியோ செம்பட்டி. எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வெயிட் மேட்ச் நான்காவது பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி எட்டு வழங்குபவர் தெய்வ திருவாளர் வி முருகன்.
அண்ணே மோகன், ஏ கிரவுண்டுக்கு அடுத்த டீம் ரெடி பண்ணி விடுங்க. ஓப்பன்
காரியம் விடப்பட்டது. என்ன வாங்க முத்துக்குமாரே கேபி
மோகன், அடுத்த டீம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க. ஏ கிரவுண்டுக்கு அடுத்த டீம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க.
ஏ கிரவுண்ட் முதல் செமி பொத்தனூர் மாஸ்டர் அகாடமி அதை எதிர்கொள்ளும் கல்வனச்சேரி ஏ தாங்கள் அணியை தயாரித்துக் கொள்ள வரும். சீக்கிரமா வந்துடணும்னே. பொத்தனூர் மாஸ்டர் அகாடமி கல்வனச்சேரி பழந்தோட்டி அக்குவா வாங்கினே. அக்குவா ஓயாம கேட்டீங்க. அதனை அடுத்து அயன் கொல்லங்கொண்டான் சிவகாசி ரெடியா இருக்கீங்க. அதனை அடுத்து சின்ன காமன்பட்டி அதனை எதிர்கொள்ளும் ஜெகன் பழத்துப்பட்டி ரெடியா இருக்கீங்க. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்புனே.
பெருமாள் பெருமாள் மாமா கொஞ்சம் வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க பெருமாள் மாமா.
சார் ஓட்டுங்க சார், டீம் கிரவுண்ட் ஓட்டுங்க சார். டீம் வந்துட்டாங்க சார், ஓட்டுங்க சார். அப்ப யார்ப்பா ஸ்ப்ரே வாங்கிட்டு போனது? போய் திருப்பி வரல. ஓபன் மேட்ச் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம்.
இந்திய ராணுவத்தைச் சேர்ந்த ராணுவ வீரரான விசு அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஓபன் மேட்சுக்கான இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பரிசு தொகையில் அவருடைய பங்கு இருப்பதால்.
ஏய் வாப்பா, வாயா பேருக்கு வாயா.
பாயிண்ட் சொல்றா தம்பி, டேய் பாயிண்ட் சொல்றா.
ஏய் என்னாச்சுப்பா? B ground.
ஏ கிரவுண்டுக்கு லைன் நம்பர் யாரும் இல்லையா?
ஏய் baby,
Last five minutes captain.
last five minutes. அண்ணா ஏ கிரவுண்டு முதல் semi Pothanur master academy Kaluvanacheri ready ஆகிக்கங்க. Last five மினிட்ஸ்ங்க. இதுவே உங்களுக்கு முதல் அழைப்பு, சாரி இறுதி அழைப்பா.
இவன் லைன்
முதல் semi Pothanur master academy Kaluvanacheri A. ஏய் கணேசா, ஏய் சைடுல இல்லடா, அப்புறம் கை போதும்டா.
நீங்க பார்க்க கூட வேணாம், இங்க வாங்க.
சரி சரி.
ஏ கிரவுண்டுக்கு கடைசி மூன்று நிமிடங்கள். அடுத்த டீம் ரெடியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏ கிரவுண்டிற்கு கடைசி மூன்று நிமிடங்கள். அடுத்த டீம் ரெடியாக.
அண்ணே கொல்ல மாட்டான் சிவகாசி ரெடியா இருங்கண்ணே, மேட்ச் முடிய போனேன். டாக்டர் போடா, முக்கிய முக்கிய பேச பேசுறாங்க. இன்னைக்கு மேடை எல்லாமே அவன் பொறுப்பு தான். அப்பா இந்த பந்தல் அமைப்பு மேட்ச் செட்டுக்கு உதவியா இருக்கு. கொண்டாடி ஏய் ஏன் செஞ்சு ராஜு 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 போல. ஏய் அண்ணே இப்ப அக்குவானே பல்கு ரொட்டி அக்குவானே. ஏ அக்குவா அண்ணே கொல்ல மாட்டான் சிவகாசி வந்தா சூப்பர்ண்ணே. அண்ணே எப்படி வாத்துருங்க ஊருண்ணே. பீக் ரொட்டி சூப்பர்ண்ணே, இப்படித்தான் இருக்கணும். ஆ சூப்பர், ரெண்டு டீம் வந்துட்டாங்க. அருமை அருமை. டக்கு போய் விடுங்கண்ணே. அருமையான டீம், ரெண்டு டீம் வந்துட்டாங்க சார். ஊருங்க சார்.
என்ன அடுத்தது பி பி கிரவுண்ட்ல சின்ன கமர்பட்டி பள்ளப்பட்டி ரெடி ஆகிக்கங்க. இந்த பேர் வேகமா வந்துருங்க. ஏ ஓட்டுங்க சார், ஓட்டுங்க சார். சார் சார் பிரபு சார் உள்ள போங்க, அங்க போங்க, ஓட்டி விடுங்க. அண்ணே ஏ அங்க போங்கண்ணே, ஓட்டி விடுங்க. அண்ணே அண்ணே ரெஃபரி அண்ணே இல்ல செமிஃபைனல் செமிஃபைனல் மாமா.